விடாமுயற்சி படத்தினுடைய FDFS தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கேன். விதவிதமான ajith ரசிகர்கள் அவங்க ajith மீது வைத்திருக்கிற பேரன்பு, நான் பல வீடியோக்களில் அவங்க என்னென்னமோ பேசுகிறாங்க, எப்படி எப்படியோ பேசுகிறாங்க, இவங்க வந்து நிதானத்தில் பேசுகிறாங்களா, சரக்கு அடிச்சுட்டு பேசுகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி அவர்கள் பேசுவதனுடைய மைய பொருள் என்னென்னா, அஜித்தை பார்த்தா போதும், அதுதான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. கிட்டத்தட்ட 2 வருஷம் கழித்து அஜித்தை திரையில் பார்க்கிற அந்த அனுபவத்தை ஒவ்வொருத்தரும் சொல்லும் பொழுது, ஆனால் இவ்வளவு அன்பு வைத்திருக்கிற ரசிகர்களை ஒரு நடிகர் பெறுவதுங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. அதில் ஒருத்தர் சொல்கிறாரு, அப்படியே அப்படியே உணர்ச்சி பொங்குது அவருக்கு, ஆக்சிலேட்டரை முறுக்கி வானத்தில் பறந்துருவார் போலெல்லாம் நமக்கு தோணுது. அவர் சொல்கிறாரு, 2 வருஷம் கழிச்சு அவரை பார்த்தேங்க போதும், அது படம் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, என்னத்தையா இருந்து தொலைச்சிட்டு போகுது, எனக்கு அதை பற்றி பேச்சே கிடையாது, பார்த்தேன்ல அவரை போதும்யா அப்படின்றாரு. இன்னொருத்தர் வந்து, பொண்டாட்டி நல்லா பார்த்துக்குங்க, பொண்டாட்டி நல்லா பார்த்துங்க, என் தலைவன் பாருங்க, பொண்டாட்டி தொலைஞ்சு போயிட்டாங்கங்கிறதுக்காக எவ்வளவு அடி வாங்குறாரு, எவ்வளவு கஷ்டப்படுறாரு, ஊரில் என் பொண்டாட்டியை விட்டு வந்திருக்கேன், நான் உடனே போய் பார்க்க போகிறேன்னு சொல்லி அவரும் ஒரு பக்கம் எமோஷனல் ஆகி கதறிக்கிட்டு இருக்காரு. இந்த படம் தொடர்பான நிறைகுறைகளை பல பேர் உட்காந்து அலசிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த படத்தில் ajith வந்து இப்படி ஒரு வேலையை செஞ்சுருக்கணுமா அப்படிங்கிறது தான் நம்முடைய பெரும் கேள்வியாக இருந்துச்சு. இதில் நம்ம சொல்கிறோம், அஜித்துங்கிறவர் எப்பேற்பட்ட ஒரு நடிகர், அவருக்குன்னு இன்றைக்கி இருக்கிற இமேஜ் என்ன, கோடிக்கணக்கான ரசிகர்கள் அவரை எதற்காக ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கோம். அதில் எல்லாத்தையுமே சமன் செய்கிற மாதிரி இந்த படத்தில் அவரை பயன்படுத்தியிருக்காங்களா அப்படின்னா அது இல்லைங்கிறது தான் பெரிய விஷயமாக இருக்குது. முக்கியமாக இந்த அஜித்தை வந்து படத்தில் போகிற வர்றவங்களாம் அடிக்கிறது இருக்குல்ல, அதை எப்படி அவர் பொறுத்துக்கிட்டாரு, இப்படி ஒரு கதையை எப்படி Mazhilthirumeni அஜித்திட்ட கொண்டு போனார் இப்படிங்கிற பல கேள்விகள் நமக்கு இருக்குது. ஒரு பெரிய நடிகரை நான் வந்து ஒரு சிறப்பான ஒரு கதையை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கவுத்து காலி பண்ணுறது இருக்குல்ல, அதை விட ஒரு பெரிய பாவம் உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. காலா படத்தில் ரஜினியை பயன்படுத்திய ப. ரஞ்சித் ரஜினி ரசிகர்கள்ட்டேருந்து மிகப்பெரிய சாபத்தை வாங்கினார். ரஜினின்னா அப்படி திரும்பி பார்த்தா அப்படியே புயல் அடிக்கும் அப்படிங்கிறது தான் இங்கு ஏற்படுத்தப்பட்ட பிம்பம். இது தவறு, இப்படிலாம் ஒரு ஹீரோவை ப்ரொமோட் பண்ணக்கூடாதுன்னு பல பேர் உட்காந்து கிளாஸ் எடுக்கலாம். அப்படிலாம் கிடையாது. இங்கே வந்து பாலகிருஷ்ணா மாதிரி நடிகர்களும் வேணும், ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக நடிக்கிற குரு சோமசுந்தரம் மாதிரி நடிகர்களும் வேணும். இவங்களுக்கான படம் இவங்களுக்கு, அவங்களுக்கான படம் அவங்களுக்கு. வேணும்னா ஒன்று சொல்லலாம், உங்கள் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி படங்களில் நடிங்கன்னு சொல்லலாம். அதை விட்டுட்டு பெரிய ஆக்ஷன் ஹீரோவை நீங்கள் இழுத்துட்டு வந்து மலை மலைன்னு தெருவில் நிறுத்தி 10 பேர்கிட்ட அடி வாங்க வைப்பதுங்கிறது புதுமையே கிடையாது. அது வந்து மிகப்பெரிய ஏமாத்து வேலை. அதை வந்து நீங்களே உங்களை கன்வின்ஸ் பண்ணிக்கிட்டு அவ்வளோ பெரிய நடிகரை மிக மிக இழிவாக சித்தரிக்கிறதுங்கிறத ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதுக்கு தான் இத்தனை வருஷம் அவங்க ட்ராவல் பண்ணியிருக்காங்க. இப்போ ரஜினியெல்லாம் 30-40 வருஷம் இங்கே ட்ராவல் பண்ணது, ajith எல்லாம் இத்தனை வருஷம் இங்கே ட்ராவல் பண்ணது, Vijay பண்ணது, இது எல்லாமே வந்து இந்த இடத்தை நோக்கி தான். நீங்கள் இங்கே வந்த பிறகு நான் வந்து ரொம்ப சராசரியாக யதார்த்தமாக இப்படி தான் நடிப்பேன் அப்படின்னு நீங்கள் முடிவெடுத்தால் அது வந்து உங்களோடு போகிறது கிடையாது. அதை ஒட்டி பல பிரச்சனைகள் இங்கே இருக்குது. தியேட்டரில் சுண்டல் விற்கிற பையனில் ஆரம்பித்து படத்தை வாங்கி திரையிடுகிற விநியோகஸ்தர்கள் வரைக்கும், படத்தை தயாரிக்கிற தயாரிப்பாளர் வரைக்கும் அது பெரிய பிரச்சனையாக மாறுது. இந்த சூழலில் தான் ajith எப்படி இருந்தாலும் நாங்கள் பார்ப்போம்னு சொல்கிற ரசிகர்கள் ஒரு பக்கம் அவரை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கொண்டாட்டம் எல்லாம் 2 நாளைக்கு பிறகு வேற மாதிரி மாறும். அப்போ குடும்பத்தை சேர்ந்தவர்கள் உள்ளே வருவாங்க, பொதுவான ரசிகர்கள் உள்ளே வருவாங்க, Vijay ரசிகர்களே கூட உள்ளே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் அவங்க இதை ஏற்றுப்பாங்களாங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. இப்போ எல்லாரும் சேர்ந்தது தான் சினிமா. இப்போ என் ரசிகன் என் படத்தை பார்த்தா போதும் அப்படின்னு ஒரு நடிகர் முடிவெடுத்தால் அவருடைய எல்லா படமுமே சில்வர் ஜூப்ளியாக மாறி இருக்கணும்ல. இப்போ ரஜினி படம், இப்போ என் படத்தை என் ரசிகர்கள் பார்த்தா போதுமே அப்படின்னு ரஜினி சொல்லிட்டாருன்னா அவருடைய எல்லா படமும் ஹிட் ஆகிருக்கணும்ல. அப்போ ஏன் ஒரு படம் வெற்றி தோல்வின்னு மாறி மாறி வருது அப்படின்னா, பொதுவான ரசிகர்கள் உள்ளே வரணும், பெண்கள் உள்ளே வரணும், எல்லாரும் இந்த படத்தை ரசிக்கணும் அப்படிங்கிறது தான். அப்படிப்பட்ட இடத்தில் இந்த படம் இருக்கா அப்படிங்கிறது தான் பல கேள்விகளாக இருக்குது. நான் இது விமர்சனத்துக்குள்ளேயே நான் போகலை. இந்த படத்தை ஏன் இப்படி எடுத்தீங்கிறது தான் நம்ம கேள்வியாக இருக்குது. முக்கியமாக அஜித்துங்கிற ஒரு மாஸ் ஹீரோவை ஏன் இப்படி காமிச்சிங்க அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. இப்போ பல டிஸ்ட்ரிபியூட்டர்கள், முக்கியமாக வெளிநாட்டில் இருக்கிற சில டிஸ்ட்ரிபியூட்டர்கள் எனக்கு நல்ல நண்பர்களாக இருக்காங்க. அவங்க சொல்கிறது என்னென்னா, சார் ஓப்பனிங் பிரமாதமாக இருந்துச்சு, இந்த படம் பார்த்துட்டு வெளியில் போன பிறகு அடுத்தடுத்த ஷோக்கள் மலை மலைன்னு இறங்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரே காரணம் ajith இந்த படத்தில் மாஸ் ஹீரோவாக நடிக்கலைங்கிறது மட்டும்தான். இங்கே டெல்லி கணேஷ் நடிக்கிற கேரக்டரில் ரஜினி நடிக்க முடியாது, ரஜினி நடிக்கிற கேரக்டரில் டெல்லி கணேஷ் நடிக்க முடியாது. இதுதான் எழுதப்படாத ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவை யார் மாற்ற நினைத்தாலும் அந்த படம் பண்டல் தான். கிட்டத்தட்ட அப்படி ஒரு சூழல் தான் இன்னைக்கு விடாமுயற்சி படத்துக்கு வந்திருக்கு. இந்த படம் வெளிவருவதற்கு முன்னால் Mazhilthirumeni எல்லா சேனல்லையும் உட்காந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தார். சரி, அது ஒரு நல்ல ஸ்ட்ராட்டஜி. இது தொடர்பான ப்ரொமோஷன்களுக்கும் போது ajith வரமாட்டார். அஜித்தை தவிர இந்த படத்தில் அர்ஜுன் நடிச்சிருக்கிறாரு, ரெஜினா நடிச்சிருக்காங்க, Trisha நடிச்சிருக்காங்க, இவர் ஆரவ் மட்டும் கொஞ்சம் அங்கங்கே பேசிக்கிட்டு இருந்தார். மற்றவர்கள் யாரையுமே காணும். இவர்களையும் கொண்டு வந்து இந்த சேனல்களில் பேச வச்சுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனாலும் சரி, வேறு வழி இல்லை, நம்ம ஒரு ஆளாக தான் இதை சுமக்கணும்னு நினச்சிட்டு போய் எல்லா சேனல்களையும் உட்கார்ந்து பேசிய மகிழ்திருமேனி பேசின விஷயந்தான் இதுக்கு பெரிய மைனஸாக மாறினது. அங்கே அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் வந்து அஜித்தை வழக்கமான ஒரு அஜித்தை பார்த்துட்டு உள்ளே வராதிங்க, இது வந்து அவர் கம்ஃபர்ட் சோனை தாண்டி வந்திருக்கிறாரு, இந்த படம் மாதிரி படங்களை நீங்கள் ஓட வைக்கணும் அப்படின்லாம் அவர் சொல்ல சொல்ல இந்த படத்தின் மீது நமக்கு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அந்த சந்தேகத்தை இந்த படம் வந்து இப்போ தீர்த்து வச்சிருச்சு. இவர் இதை தாண்டா சொல்ல வந்திருக்காரு, அதை வந்து வேறு வேறு வார்த்தைகளில் சொல்லிகிட்டு இருந்தார் அப்படின்ட்டு. இப்போ என்னன்னா, படம் தியேட்டருக்கு வந்துருச்சு, பலவிதமான விமர்சனங்கள், எல்லாருமே வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, ajith மாதிரி ஒரு மாஸ் ஹீரோவை நீ ஏன் அடி வாங்க வச்சேங்கிறது தான் எல்லாரும் கேட்குற கேள்வி. இதுக்கு ஆஃப்டர் ரிலீஸு வந்து உட்காந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறாரு மகிழ்திருமேனி. இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான சேனலில் அவர் பேசின பேட்டியை நான் கேட்டேன். முழு பழியையும் தூக்கி ajith மேலே போட்டார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, ajith சார் வந்து இந்த கதையை கொடுத்து எனக்கு பண்ண சொன்னார், நான் வந்து இந்த கதையை ரெடி பண்ணேன். சில இடங்களில் ஃபேன்ஸ் மூமெண்ட்டுக்காக சில காட்சிகளை வைக்கும்போது இது வேண்டாம் அப்படின்னு ajith சாரே தடுத்துட்டார். அப்புறம் வந்து சில காட்சிகளில் சார் நீங்கள் இதை வந்து இந்த இடத்துல இப்படி ஒரு கேள்வி கேட்கணும், இப்படி நீங்கள் திருப்பி அடிக்கணும்லாம் சொல்லும் பொழுது வேண்டான்னு சொன்ன ஒரு ajith தான் அப்படின்னு மொத்த பழியும் தூக்கி ajith மேலே போடுறாரு. இது உண்மையாக பொய்யான்னு நமக்கு தெரியல. ஏன்னா ajith வந்து வெளியில் வந்து பேச போகிறதில்ல. இப்போ இவர் இப்படி சொல்கிறாரு, அப்படிலாம் நடக்கலைன்னா அவர் சொல்ல போகிறதில்ல. ஸோ அதனால் ஒருவேளை இப்படியெல்லாம் உட்காந்து சொல்கிறாரான்னு நமக்கு தெரியல. ஒருவேளை ajith அப்படி சொல்லியிருந்தால் அது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். இப்போது இதே ajith குட் பேட் அக்லின்னு ஒரு கமர்ஷியல் படத்தில் பண்ணுறாரு. அந்த படத்தினுடைய ஸ்டில்கள்லாம் பார்க்கும் பொழுது இது ஷியூர் ஹிட்டு படம் அப்படிங்கிறது தெரியுது. இப்போ பாருங்களேன், அஜித்தினுடைய இந்த படத்தையே ரசிகர்கள் கொண்டாடும் பொழுது, ரசிகர்கள் இந்த படம் குறித்து பேசும்போது அவர் என்னவா வேணாலும் நடிச்சுட்டு போட்டுங்க, ஆனால் அவரை நாங்கள் பார்த்தோம்ல அது போதும்னு சொல்கிற ரசிகர்கள் அவர் கமர்ஷியலாக ஒரு படத்தில் நடித்தாருன்னா அதை எப்படி கொண்டாடுவாங்க? ஒன்றும் இல்லை. இப்போ மெர்சல் மாதிரி ஒரு படம் இன்னைக்கு அதில் ajith நடித்தாருன்னா என்ன ஆகும்? அதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்குது. இந்த படத்தையே கொண்டாடுகிற ரசிகர்கள் மெர்சல் மாதிரி படத்தை எங்கே கொண்டு போவாங்க? அப்போ பேசுவதற்கும் இங்கே படம் எடுப்பதற்கும் விஷயம் இல்லையான்னா நிறையா இருக்குது. இப்போ ajith மாதிரி நடிகர்கள் என்ன பண்ணணும்னா, இப்போ இந்த வெளிநாட்டில் ஓடின ஒரு படத்தை கொண்டு வந்து சுட்டு படம் எடுக்கிற வேலையை முதல்ல விடணும். இங்கே 1000 பிரச்சனைகள் இருக்குது. இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒன்றிய அரசு வந்து ஒரு புது திட்டத்தை கொண்டு வந்து மக்களை அங்கேருந்து அப்புறப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. அங்கே மக்கள் போராடுறாங்க. அப்புறம் இன்னொரு பக்கம் நீங்கள் இந்த நெய்வேலி பக்கம் போனீங்கன்னா அங்கே நிலத்தெல்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு மக்களை வெளியில் அனுப்புகிறோங்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி பரந்தூர் பிரச்சனை இருக்குது. ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சு. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு நள்ளிரவில் வந்த ஒரு பெண், அந்த பெண்ணை வந்து ஆட்டோ டிரைவர்கள் கடத்திட்டு போய் பாலியல் சீண்டல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கதைகள் நம்ம ஊரில் இருக்குது. அன்றாட பத்திரிகைகளில் இவ்வளவு சம்பவங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் எடுத்து நீங்கள் ஒரு படமாக பண்ணீங்கன்னா அது எப்படி நம்மளோட கனெக்ட் ஆகுங்கிறத முதல்ல ajith மாதிரி நடிகர்கள் உணரணும். இப்போ இவ்வளோ பெரிய ரசிக பலம் உள்ள நடிகர்கள் ஏன் வெளிநாட்டிலேருந்து ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டு அந்த படம் எந்த வகையிலையும் நம்மோடு ஒட்டாமல் போவதை எப்படி அனுமதிக்கிறாங்கன்னே நமக்கு புரியல. எப்படி குட் பேட் அக்லிங்கிற ஒரு படத்தை ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்துக்கிட்ட சொல்லி அவரை கன்வின்ஸ் பண்ணி ஒரு கமர்ஷியல் படத்தில் நடிக்க வைக்கிறாரோ அந்த திறமை ஏன் மகிழ் திருமேனிக்கு இல்லாமல் போனதுங்கிறது தான் நம்முடைய கேள்வி. ரைட்டுங்க, ajith அப்படி ஒரு முடிவு எடுத்தார், நீங்கள்லாம் அவர்கிட்ட சொல்லியிருக்கணும், சார் இது செட் ஆகாது சார், உங்களுடைய ரசிகர்கள் இவ்வளோ பேர் இதை ஒத்துக்க மாட்டாங்க சார், ரசிகர்கள் ஒத்துக்கலைனாலும் பரவாயில்ல, இந்த படத்தை பார்க்க வருகிற பொதுமக்களும் இது மாதிரி படத்தை ரசிக்க மாட்டாங்க சார் அப்படின்னாவது நீங்கள் சொல்லணும்ல, ஏன் அதை நீங்கள் சொல்லலைங்கிறது தான் நம்முடைய கேள்வி. நேற்று வந்த நடிகர்கள்லாம் பிரமாதமான சப்ஜெக்ட் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மலையாளத்தில் பல நடிகர்கள் புதுசு புதுசாக கதைகளை யோசித்து அதில் நடிச்சிட்டு இருக்காங்க. உங்களுடைய முன்னோடி, அஜித்தினுடைய முன்னோடியான KAMALHAASAN பாபநாசம் மாதிரி படங்களை இங்கே நடித்து மிகப்பெரிய வெற்றி படங்களாக மாற்றிக்கிட்டு இருக்காரு. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் எந்த விதத்திலும் ஒட்டாத ஒரு பிரேக் டவுனுங்கிற படத்தை எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சு ஏன் எங்கள் கழுத்தை அறுக்கிறீங்கிறது தான் நமக்கு புரியவே இல்லை. இதில் மகிழ் திருமேனி இதற்கப்புறமும் எல்லா சேனல்லையும் உட்காந்து ஒரு சப்பக்கட்டு கட்டுறாரு பார்த்தீங்களா, அது ஏற்றுக்கொள்ளவே முடியாத விஷயமா இருக்குது. சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள், முக்கியமான விஷயம். அதை பேசுகிறதுக்காக தான் இந்த வீடியோவே ஸ்டார்ட் பண்ணேன். எங்கெங்கேயோ போய் அவர் கடைசியில் வந்து நிற்கிறாரு விக்னேஷ் சிவன். உள்ளபடியே இந்த படத்தை பார்த்த பிறகு விக்னேஷ் சிவன் இந்த படத்தை பண்ணியிருந்தாருன்னா இவ்வளவு மோசமாக பண்ணியிருப்பாரா அப்படிங்கிற எண்ணம் எனக்குள்ளே வந்துச்சு. உள்ளபடியே விக்னேஷ் சிவன் மீது எனக்கு ஒரு பெரிய பரிதாபமே வந்துச்சு. ஏன்னா ajith லைக்கா காம்பினேஷனுங்கிறது அவரே நினச்சி பார்க்க முடியாத ஒரு பெரிய காம்பினேஷன். இப்போ இந்த காம்பினேஷனை அவர் தவற விட்டு விட்டாரே, முழுக்க முழுக்க இது வந்து விக்னேஷ் சிவனுடைய குறைதான்லாம் நான் நினச்சிருக்கேன். அது ஓரளவுக்கு உண்மைதான்னு வச்சுக்கிங்களேன். ஏன்னா அவர் வந்து இந்த படத்தை கமிட் பண்ணிவிட்டு ஒரு பாதி கதையை சொல்லிவிட்டு மீதி கதையை ரெடி பண்ணாமல் இங்கேயும் அங்கேயும் சுற்றிட்டு இருந்ததெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு கட்டத்தில் லைக்கா நிறுவனமே இவர் இது செட் ஆக மாட்டார் அப்படின்னு அஜித்துக்கிட்ட தகவலை சொல்ல, நீங்கள் என்ன முடிவெடுக்கிறீங்களோ எடுங்கன்னு ajith சொல்லிட்டாரு. அதற்கப்புறம்தான் மகிழ் திருமேனி உள்ளே வர்றாரு, விக்னேஷ் சிவன் வெளியேற்றப்படுகிறார். இந்த நேரத்தில் விக்னேஷ் சிவன் ஒரு பதிவு போடுறாரு. அதுதான் வந்து இன்னைக்கு ஹார்ட் ஆஃப் the town. என்னென்னா, இப்போ நமக்கு ஒன்று கிடைக்கலங்கிறதுக்காக நீங்கள் பெருசாக வருத்தப்படாதீங்க, அதுக்கப்புறம் ஒரு மேஜிக் நடக்கும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அந்த மேஜிக் என்ன அப்படின்னு தான் ரசிகர்கள் பயங்கரமாக அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் அவர் பதில் சொல்ல மாட்டார். ஏன்னா அவர் சொல்ல வந்த பதிலே விடாமுயற்சி தான். இந்த நேரத்தில் இங்கே இருக்கிற சில இயக்குநர்களுக்கு நம்முடைய பணிவான வேண்டுகோள், நல்ல நிறுவனத்தை பூட்டு போட்டுட்டு போயிடாதீங்க. இப்போ லைக்கா மாதிரி ஒரு சிறப்பான நிறுவனம்லாம் நீங்கள் பார்க்கவே முடியாது. அவங்க வட்டிக்கு வாங்கி படம் எடுக்கிறவங்க கிடையாது. வெளிநாட்டிலேருந்து பணத்தை கொண்டு வந்து இங்கே கோடி கோடியாக கொட்டி படம் எடுக்க வந்தவங்களை என்னென்னவோ டார்ச்சர் பண்ணி எவ்வளவோ எவ்வளவோ ஏமாற்றி எப்படி எப்படியோ பண்ணி கிட்டத்தட்ட அவங்களுக்கு ஒரு திண்டுக்கல் பூட்டை ரெடி பண்ணிட்டீங்க. இதற்கப்புறம் அவங்க எப்படி இங்கே ட்ராவல் பண்ண போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. இதற்கு முன்னால் கங்குவான்னு ஒரு படத்துக்கு ஒரு மிகப்பெரிய பூட்டு வாங்கி வச்சுருந்தார் டைரக்டர் சிவா. அந்த பூட்டை வந்து அழகாக போட்டு அந்த தயாரிப்பாளரை மும்பைக்கே அனுப்பி விட்டார். இப்போது இவ்வளவு பெரிய தொகையை சூர்யாவையும் சிறுத்தை சிவாவையும் நம்பி போட்ட அந்த தயாரிப்பாளர் இந்த கடன் அடைக்கிறதுக்கே எத்தனை வருஷம் ஆகும்னு தெரியல. ஸோ இப்படி வரிசையாக பல நிறுவனங்களை தொடர்ந்து பூட்டு போட்டுட்டு வர்ற இயக்குநர்களை நம்மளால் வருஷப்படுத்த முடியும். இப்போ பளிச்சுன்னு கண்ணுக்கு தெரிகிறவங்க சிறுத்தை சிவாவும் மகிழ் திருமேனியும் தான். இவங்க ரெண்டு பேரும் எதிர்காலத்திலேயாவது ஒரு சின்ன படம் எடுங்க, அதை நல்ல படமாக எடுங்க, அதை ரசிக்கும்படியான படமாக எடுங்க. இப்படியெல்லாம் ரிஸ்க் எடுக்கிறேன்னு அடுத்தவங்க காசில் மஞ்சள் குளிக்கவே குளிக்காதீங்க.